முன்னாடி சூப்பரா இருக்கு ப்ரோ.
Thank you
bro, ஒரு டைம் போட்டுக்கிட்டா? மக்கள் கிளாஸ் செமையா இருக்குங்க.
Happy new year.
எங்கடா வந்தீங்க?
வீடியோ எடுக்கதான் மக்களே.
சொல்லவே இல்ல.
நீ தான் சொல்லவே இல்ல. கடவுளே
வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மோகன். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஈரோட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்ஐ சர்ச்சுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய celebration நடக்குங்க வருஷம் வருஷம். கரெக்டாக new_year அப்போ தான் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு 10:30 ஆயிடுச்சு. இனிமேல் தான் celebration வேறு லெவலில் இருக்கும். இங்கே இருக்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஜாதி மதம் எல்லாமே கடந்து கூடுற ஒரே ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இது ஒன்று தாங்க. நியூ இயருக்கு மட்டும்தான். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா மாரியம்மன் ஃபங்க்ஷனுக்கும் கூடுவாங்க. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸ் அவ்வளோக்கா வரமாட்டாங்க. ஆனால் இந்த ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே ஒட்டுக்கா கூடுவாங்க. வேறு லெவல் அப்படியே ஒரு பெரிய பார்ட்டி மாதிரியே இருக்குது, பயங்கரமாக இருக்குது. இருங்க பேக் கேமராவில் காட்டுறேன். நான் இப்போ எங்கே நின்றுட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது எப்படியோ வச்சுட்டாங்கங்க, நம்ம ஈரோடுன்னு வச்சுட்டாங்க. சரி மக்கள், இந்த சைட் பார்க்கலாமா? மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. ஒரு 11 மணிக்கு மேலே தான் வந்து வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணி வைப்பாங்களாமா. அது வரைக்கும் கொஞ்சம் நாய்ஸாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் சூப்பராக இருக்கும். இப்போ மணி 11 ஆக போகுது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த erode மக்கள் வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு தாங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கூடுவாங்க. இன்னும் கூட்டம் அதிகமாக வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்களேன். கரெக்டாக காட்டுறேன், வேறு லெவலில் இருக்குங்க பார்க்கறதுக்கு. மக்கள் இந்த பலூன்லாம் இருக்குல்லங்க, கரெக்டாக மணி 12 ஆனோடனே இதெல்லாம் பறக்க விட்டுருவாங்களாமாங்க. பார்க்கறதுக்கே செமையாக இருக்கும். ஏதாச்சும் முடிஞ்சிச்சுன்னா அந்த மேலேக்கு இது எங்கேயாச்சும் அந்த சைடு இருந்து நான் காட்டுறேன். அங்கேருந்து பார்த்தா சூப்பராக இருக்குங்க. உள்ளே நம்ம வந்து சர்ச்சுக்குள்ளே போகலாமா? உள்ளே வந்து ஒரு 11 மணிக்கு தான் ஸ்டார்ட்டுன்னு சொன்னாங்க. உள்ளே போய் பார்க்கலாமா? ஐயோ, இன்னும் ஒரு 12 மணிக்கு மேலாம் செம்ம கூட்டமாயிருங்க. அதுக்குள்ளேலாம் உள்ளேயே போக முடியாத அளவுக்கு ஆயிரும். மக்கள் எவ்வளோ கூட்டம், வாய்ஸ் கேட்குதான்னு தெரியல.
விசுவாசத்தோடு அப்பா, எத்தனையோ பேருக்கு கிடைக்காத இந்த சாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். புதிய ஆண்டை உங்களுடைய ஆலயத்திலிருந்து நாங்கள் துவங்கும்படியான கிருபையை நீங்க கொடுத்திருக்கிறீர் அப்பா.
மக்கள் எப்படி இருக்கு? மக்கள் சர்ச்சுக்குள்ளே பார்த்தீங்களாங்க, எல்லாம் செமையாக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம கூட்டங்க, செம்ம வைப் ஆகுது. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்கு இப்படி கேமராவை திருப்பி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. வெயிட் பண்ணி ஈரோடே களை கட்டுதுங்க, வேற லெவலில் இருக்கு, பயங்கரமாக வைப் ஆகுதுங்க. இருங்க, கேமரா மட்டும் திருப்பி காட்டுறேன், ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும். செம்ம வைப் ஆகுதுங்க உண்மையா, செம்ம ஃபீல் ஆகுது பார்க்கறதுக்கே. பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க erode. அந்த சைட் பாருங்க எவ்வளோ பேர் பலூன் இங்க பாருங்க. அப்படியே நம்ம நின்றுட்டு இருந்தோம்ல, அந்த இடம் ஃபுல்லாமே செம்ம கூட்டம் ஆயிருச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம போய் அந்த இடத்துல செட்டில் ஆயிடலாம். இல்லைன்னா அது வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியாது. மக்கள் சர்ச்சுக்கு முன்னாடியே நான் நின்றுட்டேன். இந்த சைடு இருந்தே ஃபுல்லாக காட்டுறேங்க, ஏன்னா அதுக்கு அந்த பக்கம் போயிட்டோம்னா நம்மளால காட்ட முடியாது. கரெக்டாக சர்ச்சுக்கு முன்னாடி இருந்தாச்சு. ஓகேவா, இங்கிருந்தே காட்டுறேன். ப்ரோ எந்த ஏரியா ப்ரோ? எந்த area bro?
Bro solar bro.
சோலாரா? Okay bro. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்ல ப்ரோ, 2 வருஷம் ஆச்சு வந்து.
2 வருஷம் ஆச்சா? Okay bro. ஆனால் பயங்கர வைப்பா இருக்கு.
ஆமா ப்ரோ.
Happy new year. தெரியுதா? தெரியுதா? என்னடா காட்டின்னு விட்றீங்க?
Welcome to Monu world.
Welcome to காசு இல்ல.
எங்கடா வந்தீங்க?
வீடியோ எடுக்கதான் மக்களே.
சொல்லவே இல்ல.
நீயும் தான் சொல்லவே இல்ல. சர்ப்ரைஸ்.
ஏ, நான் அங்க வீடியோ எடுப்பீங்கன்னு நினைச்சேன்டா.
அப்படியா?
ஆமா, இல்லைன்னா கூப்பிட்டு பண்ணல.
Happy new year.
Bro, கண்ணாடி சூப்பரா இருக்கு ப்ரோ.
Thank you.
Bro, ஒரு டைம் போட்டுக்கிட்டா?
இந்தாங்க.
மக்கள், கிளாஸ் செமையா இருக்குங்க. ப்ரோ, எங்க ப்ரோ வாங்குனீங்க?
Fashion vibe bro, promotion பண்ணி
ப்ரொமோஷனா? பட்டை கிளப்புது மக்கள். சூப்பரா இருக்கு ப்ரோ.
போட்டுருங்க போட்டுருங்க.
பரவாயில்ல ப்ரோ, போடுங்க ப்ரோ. ஓகே ப்ரோ, என்ஜாய் பண்ணுங்க.
Okay bro, thank you.
Super bro, enjoy பண்ணுங்க. ஓகே ப்ரோ. ஒரே மஞ்ச மூட்டமா இருக்கு. மக்கள், இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு. செம்ம வைப் ஆயிட்டாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். இந்த பலூன்லாம் பறக்கிடுவாங்க. செம்மையா இருக்குங்க. எப்படி கத்தி வைப் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. மோனதரா செம்ம வைப்புங்க.
Happy new year.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான். எப்படி போக போறேன்னு தெரியல. செம்மையா வேர்த்திருச்சுங்க.
ரொம்ப நெருக்கிறாங்கப்பா.
வீடியோ எப்படி எடுக்க போறோம்?
டைமு பக்கம் போக போக எல்லாரும் உக்கரமாகறாங்க.
10 கிலோ கறி வேணும் பாய். கடைசியா 2024 சொல்லிக்கலாம்.
மரண வைப்பு. Happy new year bro. Happy new இயர்ண்ணா. போயிடலாமா? பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை. Happy new year.
அழக்கூடாது. Happy new year.
எந்த சைடில் போகலாம் இதில்? Happy new year bro.
போலாம், இப்படி போலாமா?
எங்கண்ணா மறுபடியும் போலாங்கிற?
இப்படி தான்டா போகணும் நம்ம. இவங்க இப்ப இவங்க இந்த பக்கம் போறாங்களா, இப்படி போலாம்.
அப்பா செம்ம கூட்ட மக்கள். நகரத்துக்கே பார்த்தீங்கன்னா நகரவே முடியல. Happy new year, happy new happy new year, happy new year. நாம் எப்படி போகிறதுக்கு போயிருவோமா? செம்ம கூட்டமாக இருக்கு. அப்பா போயிருவோம்னு நினைக்கிறேன். கடைசியாக ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன், கடைசியாக ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன எல்லாத்துக்கும்.
ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு ஓடி போயிடுறான்.
ப்ரோ சூப்பராக இருக்கு ப்ரோ. யாரோ செப்பல், ஏன் செப்பலுக்கு தள்ளிட்டு போயிட்டு இருக்கு பாவண்ணா.
அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, விடு வா.
tamil இது மாதிரி மேலே ஏறி நின்றுக்கலாம்.
Happy new year.
ஊருக்குள்ள கேட்டு பாரு, தலைப்பு செய்துல வார
அவ்வளோதாங்க, எல்லாம் கொஞ்சம் நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ நம்ம வண்டி எங்க நிற்கு? அந்த சைடா? இந்த சைடெலாம் அரை மணி நேரம் ஆயிர மாட்டேன். இப்படியாவா? அவ்வளோதான், எல்லாம் நகர ஆரம்பிச்சிட்டாங்களா? ஓ, எவ்வளவு கூட்டம்! ஒரு குட்டி தடத்துல பூந்தாச்சுங்க. Happy new year.
Opposite இங்கே தான் இருக்கு. இங்கே வண்டி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
இங்கே தான் இருக்கா? எடுக்கிறது கஷ்டம் தானா? அரை மணி நேரம் ஆயிருமா? எவ்வளவு கூட்டம்! எல்லா ஈரோட்டு மக்களும் இப்போதான் பார்க்குறோம். நிறைய பேர் இடம் தூங்கிட்டு இருப்பாங்க.
எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. ஏங்க நீங்க யூடியூப் சேனலா?
ஆமாங்கண்ணா.
என்ன YouTube பேரு?
Hi bro, happy new year.
Happy new year. Happy new year. ஏதாச்சும் மக்களுக்கு சொல்லிட்டு போங்க. மக்களுக்கு ஏதாச்சும் சொல்லிட்டு போங்க.
மக்களுக்கு
மக்கள் மேல மக்கள் மனத்தை படுங்க.
Happy new year.
அப்படி இல்லை ப்ரோ, இந்த புத்தாண்டு வந்து நல்ல புத்தாண்டா இருக்கும் சரிங்களா?
Happy new year, happy new year.
எல்லாத்துக்கும் ஹாப்பி new year. ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay bro, சும்மா பண்ணுக்கு தானே சொன்னீங்க.
ஆமாங்க ப்ரோ, ஆமாங்க bro.
சரிங்கண்ணா. இப்படியா? அப்பா மூச்சே அடைச்சிருச்சு. டியோ நடுவில் நின்றுட்டு இருக்கு. அம்மா சாய்கா, இன்னும் ஒரு மணி நேரம் கூட்டு போக மாட்டிருக்கு. போயிரு போயிரு. இது என்னது?
Happy new year bro.
Happy new year bro. Happy new year. Happy new year bro.
Happy new year.
Happy new year. Happy new year. Happy new year bro. Happy new year. எவ்வளோ கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிர மாட்டிருக்கு.
இல்லை வாங்கிக்கோங்க. ஷூட்டிங் எடுக்கவே வந்துட்டாங்க பாருங்க. கேமராவோட.
Happy new year சொல்றடி. Happy new year,
எல்லாருக்கும் happy new இயர்ண்ணா.
happy new year, all the best.
Happy new year.
ஓகேண்ணா, thanks. வெட்டுங்க வெட்டுங்க.
எந்த யூடியூப்?
மோனோ வேர்ல்டுங்கண்ணா.
Mono Mono world.
YouTube Monu world.
Okay, வாழ்த்துக்கள்.
Mono. ஓகேண்ணா.
மோனோ போய் செக் பண்ணினா வரும் பாரு.
ஓகே Okay, done done. டேய் வெட்றா, டேய் வெட்றா வெட்றா, உனக்கு தான்டா waiting.
சீக்கிரம் விட்டு தம்பி, வீட்டுக்கு போகணும்.
Happy new year to all. Happy new year. Yeah.
சரி, அவ்வளோதான். Happy new year.
வண்டியில் மட்டும் செஞ்சிட போகிறாங்க.
Happy new year boss. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
Okay, happy new year boss.
அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு நியூ இயருக்கு அண்ணா நீங்கள் தானே எங்களுக்கு ஃபஸ்ட்டு new year cake கொடுக்குறீங்க.
Anna, happy new year. Okay, happy new year.
தேங்க்ஸ்ண்ணா.
Okay, bye bye. அண்ணா, அக்கா கூட்டுங்க, வாங்க வாங்க. நீங்க தான்.
மக்கள் லாஸ்ட்டாக ஒரு குட்டி ஸ்பீச் ஒன்று தரேன், இருங்க மக்கள்.
அக்கா இங்க வாங்க அக்கா. அண்ணா ஜி புடிங்க. Happy new year. ஓ, இப்பதான் ரியல் new year. அண்ணா விட்டுவார் அண்ணா அக்கா. ஹாப்பி new year. வாழ்வு சிறக்க வாழ்த்துக்கள். எல்லாம் அண்ணனோட ஆசீர்வாதம். இந்தபடி எல்லாம் வந்து நல்லபடியா நல்லா நலமா இருக்கும்.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓகே, சரி, எல்லாம் ஹாப்பி new year. இங்க பாரு, எல்லாம் இங்க பாரு. Happy new year.
மக்களே நைட்டு பார்த்துருப்பீங்க எப்படி செம்ம வைப்பாக இருந்துச்சா. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், எடுக்க முடியலைங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம், அதுவும் இல்லாமல் லைட்டு வெளிச்சம்லாம் இல்லையா, அதனால தான் சரி அடுத்த நாள் எடுத்துக்கலான்னு விட்டேன். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. எப்படி இருந்துச்சு erode? பயங்கரமாக இருந்துச்சுல்ல. அந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்காக இருக்கும். வெறும் யாருமே எல்லாமே ஓடிட்டு தான் இருப்பாங்க, நிற்கிறது கூட நேரம் இருக்காது. ஆனால் எல்லோரும் ஹாப்பி new year சொல்லி வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இத்தனை மக்களோட வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து new year celebrate பண்ணுறேன். எல்லா மக்களும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. அதே மாதிரி நீங்களும் நியூ இயர்க்கு 2025லேருந்து எல்லாம் உங்களை வந்து ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சின்ன விஷயம் நடந்தாலும் அதையே வந்து ஹாப்பியாக மாற்றிக்குங்க. அவங்கள்ட்ட அது இருக்குது, இவங்கள்ட்ட இது இருக்குது, நம்மகிட்ட எதுவும் இல்லை அப்படின்னு எதுவுமே நினைக்காதீங்க. ஒரு குட்டி விஷயம் நடந்தாலும் ஏய் நமக்கு இது இருக்கே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்குங்க. உடம்ப பார்த்துக்குங்க மக்கள். வேறு லெவலில் இருந்துச்சுங்க எக்ஸ்பீரியன்ஸு, சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க பார்த்தீங்களா. தயவு செஞ்சு இந்த happiness வந்து அந்த ஒரு நாள் மட்டும் இருக்க வேணாம். ஏன்னா இது டிசம்பர் 31 ஹாப்பியாக இருந்தீன்னு கேட்டேன்னா இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் ஜனவரி 1 ஹாப்பியாக இருந்தீங்கன்னா இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு வந்து ஹாப்பினஸ்ன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க, வருஷம் ஃபுல்லாக ஹாப்பியாக இருங்க. கஷ்டம் வரதான் செய்யும், இருந்தாலும் கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல அடுத்து பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு நாளில் எப்பயுமே லைஃப் மாற போகிறதில்ல. அந்த கஷ்டத்தை தாண்டி ஹாப்பினஸ்ஸும் இருக்குது. அதனால் எதையுமே விட்டுறாதீங்க, ஹாப்பியாக இருங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, நல்லா என்ஜாய் பண்ணி வாழுங்க மக்கள். ஓகே மக்கள், இது யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த செலிப்ரேஷனுக்கு வரலைன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்கள், இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துருங்க. கமெண்ட் பண்ணுங்கள் மக்கள், இங்கே வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்கள், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன்.